இன்னைக்கு நமக்கு சபைகள் அதிகமாக இருக்கின்றன உலகத்துல. ஏன் நம்ம உடுமலைப்பேட்டை பகுதியில் எடுத்துக்கிட்டா கூட நிறைய சபைகள் இருக்கின்றன. பின் எதற்காக நாம ஒரு தனியான ஒரு கூடுகையை ஏற்படுத்துகிறோம்? தனி கூடுகைக்கு நமக்கு அவசியம் என்ன வந்தது? நாம் எதிலிருந்து வித்தியாசப்படுகிறோம்? எப்படி எங்கு பார்த்தாலும் கோவில்கள் இருக்கின்றனவோ அந்த அளவுக்கு என்னவோ இருக்கு, சர்ச்சஸ் இருக்கின்றன. சர்ச்சுகளுக்கு பஞ்சம் இல்லை. தேவனை வழிபடுவதற்கு, தேவனை ஆராதிப்பதற்கு, அல்லது தேவனை நான் வொர்ஷிப் பண்ணுவேன், அதுக்காக நான் சர்ச்சுக்கு போறேன்னா எங்கே வேணாலும் போகலாம். சும்மா நான் பாட்டுக்கு போகலாம், பின்னாடி உட்காந்துக்கிட்டு ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்றை பேசிட்டு நான் வீட்டுக்கு வந்துட முடியும். பின் எதற்காக நாம் இப்படி ஒரு கூடுகையை ஏற்படுத்த வேண்டும்? சபைகள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கின்றன என்று பேசுகிறோம். ஏற்கனவே இருந்த சபையில போறதுல நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன் போலாமே? இந்த Theos Gospel Hall எதற்காக? ஏன்? இதுதான் இங்கே வர்ற நீங்களும் கேள்வி கேட்கணும். ஆரம்பிக்க காரணமாக இருந்தால் எங்ககிட்ட நீங்கள் இந்த கேள்வியை வைக்கணும். மக்கள் தான் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸ்டியானிட்டியில எவ்வளோ பிரிவுகள் பாருங்க, எவ்வளவு தூரம் எத்தனை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. ஒரே இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாங்க, ஆனா எத்தனை வகையான சபைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு வெளியிலிருந்து பார்க்கும்போது உண்மை என்னன்னு தெரியறதில்லை. Theos Gospel Hall நோக்கம், நாம் இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றோம்? 2000 வருடங்களுக்கு முன்பதாக இஸ்ரவேல் தேசத்துல எருசலேம் அந்த இடத்துல வெறும் ஒரு 100 பேர் ஒரு மேல் வீட்டு அறையில உட்கார்ந்துருக்கிறாங்க. அங்கு பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். இவர்களை சர்ச், சபை என்று வேதம் அழைக்கிறது. அந்த 120 பேர் இந்த உலகத்தையும் தலைகீழாய் மாற்றப் போகிறார்கள் என்று அன்றைக்கு யாருக்குமே தெரியாது. அந்த 120 பேர் மேல் தேவன் இருந்தார். தேவன் அவர்களோடு இருந்தார். இந்த உலகத்தை மாற்றுவதற்கு அவங்களை தெரிந்து கொண்டார். இந்த உலகம் சரியான தேவனை புரிந்து கொள்ளல, தப்பான தேவனை அறிந்து வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த 120 பேரை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக தேவன் இந்த உலகத்துல எல்லாருக்கும் தன்னை பற்றி பிரசங்கம் பண்ண, பறைசாற்ற முடிவு செய்தார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புது, அது ஏன் எருசலேம்ல, அது ஏன் அந்த 120 பேர் இங்க Coimatore ல ஏன் அது பண்ணல, உடுமலைப்பேட்டையில ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்திருக்கலாமே? அது சிம்பிளா நம்ம ஒண்ணு சொல்லலாம், எங்க யாரு எதை தேர்ந்தெடுத்தாலும் தேர்ந்தெடுக்கப்படாமல் இருக்கிற ஜனங்கள் குற்றம் சாட்டுவார்கள். சரி, உடுமலைப்பேட்டையில இயேசு கிறிஸ்து பிறந்துட்டாரு, இங்க இருக்கிற ஒரு கூட்டத்தை தேர்ந்தெடுத்து விட்டார். எருசலேம்ல இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க? அது ஏன் உடுமலைப்பேட்டையில, ஏன் இங்கெல்லாம் பிறந்திருந்தா? ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு இடத்துல தேவன் ஒரு நபரை எடுத்து பயன்படுத்துகிற ஒரு இடம் தேவைப்படுகிறது. சரி, அது ஏன் வெறும் 120 பேர்? It's very simple. இந்த உலகத்துல தேவனை அறியாமல் எல்லாரும் வழிதப்பி போகும் பொழுது எல்லார்கிட்டையும் போய் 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 தேவன் பேசுவதை விட ஒரு நபரை தெளிவாய் பிடித்து கொண்டு அந்த நபருக்கு தன்னை காண்பிச்சு கொடுத்து, அந்த நபருக்கு தன்னை புரிய வைத்து, அந்த நபரில் தேவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நிரூபிச்சு அந்த நபரையே ஆதாரமா பாத்துக்குங்கய்யா, இவர் தான் தேவன் யார் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் அப்படி எல்லாருக்கும் கொண்டு போய் காண்பிக்கிறார். அப்படி இயேசு கிறிஸ்து தான் முதல்ல தேவனை வெளிப்படுத்துகிறார், சரியாய் வெளிப்படுத்துகிறார். அடுத்து அவரை பார்த்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தேவனை பறைசாற்றினார்கள். இப்படித்தான் தேவன் இருக்க முடியும், தேவன்னா எப்படி இருப்பார், இப்படித்தான் இருப்பார். அவங்க வாழ்க்கையில தேவனை பற்றி சரியாய் போதித்தார்கள். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இப்படி 120 பேர் அவங்க போதிச்சதுக்கு அப்புறம் 3000 பேர் வந்தாங்க அப்போஸ்தலர் நடபடி 2ஆம் அதிகாரத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 5000 பேர். இப்படி இவர்களெல்லாம் சபையாக கூடிக்கொண்டு வருகிறார்கள். இப்படி 2000 வருஷம் கடந்து வந்துட்டோம் நாம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2000 வருஷம் கடந்து வந்தாச்சு. இந்த ஏற்படுத்தப்பட்ட கூட்டத்திற்குள்ளாகவே தேவனை குறித்த பல குழப்பங்கள் நிலவுகின்றன. ஒரு சிலர் அவங்க அப்பா அம்மா இவங்க சபைக்கு போனனால பிள்ளை வேற வழியே இல்லாம வந்துட்டாங்க. அந்த பிள்ளைக்கு பைபிளை பத்தி தெரியாது, அவங்க வந்துட்டாங்க. அந்த பிள்ளையினுடைய சந்ததிக்கு ஜீரோ, ஆனாலும் வேற வழியே இல்லை. நம்ம சபைக்கு நிறைய பணம்லாம் கொடுத்துருக்குறோம், நம்ம போய் தான் ஆகணும். எனக்கு சில சமயம் கூப்பிடுவாங்க, பிரதர் எங்க சபையில பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் அதை கேட்கிறாரு, இதை கேட்கிறாரு, பணம் கேட்கிறாரு, அவங்க குடும்பத்துல சாட்சியே இல்லை. சரிம்மா, ஒரு சபையா இருக்கு, வேற ஏதாவது ஒரு சபைக்கு போக வேண்டியதானே. அடுத்து அவங்க சொல்றது என்ன தெரியுங்களா? இந்த சபையில தாங்க நிறைய நாங்க பணம் கொடுத்துருக்குறோம், இந்த கட்டடம் கட்டுறதுக்கு பணம் கொடுத்துருக்குறோம், அதுக்கு பணம் கொடுத்துருக்குறோம், இதுக்கு பணம் கொடுத்துருக்குறோம், இதை விட்டுட்டு நாங்க எங்கெங்க போறது? அப்பதான் ஒரு விஷயத்தை யோசிச்சேன், இது பக்காவா இவங்களை லாக் பண்ணி விட்டுருக்குறாங்கன்னு. ஒரே கல்ல இவங்களுக்கு 2 மாங்காய் அடிச்ச மாதிரி. விசுவாசிகள்ட்ட இருந்து அதிகப்படியான பணத்தையும் எடுத்து விட்டால் விசுவாசிகள் வேற பக்கம் என்ன செய்ய மாட்டாங்க, போக முடியாது. எப்படி பாத்தீங்களா அவங்க லாக் பண்ணி விட்டுருக்காங்கன்னு. இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணும்போது கடைசியில் இதுதான் சொன்னாங்க, நிறைய சபைகள் குளறுபடியாகி கிடக்கிறது. விசுவாசிகள் எதற்காக சபைக்கு போகிறோம் என்கிற வேதத்தை மறந்து கடைசியில் அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் பணத்திற்காக ஐயோ நான் இவ்வளவு பணம் கொடுத்துட்டேன் இழந்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்கள் ஜீவனை நீங்கள் இழந்து விடாதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு ஜீவன் இருக்கு பாத்தீங்களா, அதை இழந்து விடாதீர்கள். தயவு செய்து அருகாமையில நல்ல ஒரு கூடுகைக்கு போங்க. அப்படி இல்லாவிட்டால் உங்க சபையை பத்தி எங்கேயும் போய் பேசாதீங்க. அது சரியில்லை இது சரியில்லைன்னு நீங்களும் அந்த உபதேசத்தோட என்ன செஞ்சிருங்க, ஒன்றி போயிருங்க. நீங்கள் அதை சரி என்று ஒத்துக்கொள்ளுங்கள். அப்படி ஒத்துக்கொள்ளவும் முடியாம ஐயையோ பணத்தையும் நான் கொடுத்துட்டேன், அங்கிருந்து நான் வெளியிலையும் வர முடியலையே, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. பிரியமானவர்களே, எதற்காக Theos Gospel Hall? ஏன் நாம் இதை ஆரம்பிக்கிறோம்? அப்படி என்ன மற்ற சபைகளிலே ஏதாவது குறைஞ்சு போச்சா? மற்றவங்களை நாம் தவறு சொல்லி கொண்டிருக்கிறோமா? இல்லை, நோ. எத்தனையோ பேர் நம்மை விட அதிகமாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் நம்மை விட நிறைய இடத்துக்கு போறாங்க, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த கூடுகையினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சபைனா எப்படி இருக்கணுங்கிறத காமிக்கிறதற்கும், தேவனை சரியா போதிப்பதற்கும், ஒரு சபை எப்படி இருக்க வேண்டும் என்பதை காண்பிக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். விசுவாசிகள், அவிசுவாசம் உள்ளவர்கள், கர்த்தரை அறியாதவங்க யாராவது ஒரு நாள் உள்ள வந்தாலும் சரி, இவங்க ஏன் கூடி வர்றாங்க, வேற ஏதாவது இவங்களுக்கு நோக்கம் இருக்குமா, இந்த போதகர் எதற்காக இங்க வந்து சபையை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இந்த உடுமலைப்பேட்டையில நிறைய பணம் சம்பாதிக்கலான்னு அங்கிருந்து இங்க வந்திருக்கிறாரா, எத்தனையோ விதமான சந்தேகம் அவர்களுக்கு வரும். ஒன்னே ஒண்ணுதான், அவங்களுக்கு நாம் கர்த்தரை காண்பிக்கிறோம், ஐக்கியத்தை காண்பிக்கிறோம், இதுதான் சபை அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்றது? ஆதி திருச்சபையை கட்ட வேண்டும். நீங்களும் நானும் இப்ப ஆதி திருச்சபைக்கு போக வேண்டி இருக்கிறது. ஆதி திருச்சபையை கட்ட வேண்டி இருக்கிறது. அந்த சபையை உருவாக்கத்தான் இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். சோ ஆதி திருச்சபை எப்படி இருந்தது, இன்றைக்கு இருக்கிற திருச்சபை எப்படி இருக்கிறது, ஆதி திருச்சபை எப்படி இருந்தது, என்ன வித்தியாசம், ஆதி திருச்சபையில என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம், ஃபர்ஸ்ட் சர்ச்சில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். 41வது வசனம், 41. அவருடைய, அதாவது பேதுருடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர், ஃபர்ஸ்ட் சபையில 3000 பேர் இருந்தார்கள். 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. நல்லா கவனிங்க, ஆதி திருச்சபையில என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் அவங்க வசனத்தை கேட்டார்கள், ஞானஸ்நானம் எடுத்தார்கள், சபையோடு என்ன செய்யப்பட்டார்கள், சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, இதுதான் முக்கியம். 42வது வசனம், அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாக தரித்திருந்தார்கள். உறுதியாய் இருந்தாங்க. நம்பர் 1, அவங்க அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் இருந்தார்கள். நம்ம ஆதி திருச்சபைக்கு செல்ல வேண்டி இருக்கு. அப்போஸ்தலருடைய உபதேசம் என்ன, அதுக்கு முன்னாடி இருந்த உபதேசம் என்ன? இதுக்கு முன்னாடியும் உபதேசம் இருந்தது. இயேசு கிறிஸ்து அதுக்கு முன்னாடி வாழ்ந்தார். இப்ப இந்த வசனத்தை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து என்ன செய்யல, அந்த பூமியில இல்ல, அவர் பரமேறி போயிட்டார். இப்ப சீஷர்கள் தான் இருந்தாங்க. இந்த சீஷர்கள் இருக்கும் பொழுதுதான் வசனம் சொல்லுகிறது, ஆதி திருச்சபை அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் இருந்தது. அப்ப இதுக்கு முன்னாடியும் உபதேசம் இருந்தது. என்ன உபதேசம்னு கேட்டீங்கன்னா, அது யூத மார்க்கத்தினுடைய உபதேசம். யூத மார்க்கத்தினுடைய உபதேசம் கடைசியாக ஒன்றை சுட்டி காண்பித்தது. இந்த யூத மார்க்கத்தினுடைய உபதேசம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? அது என்ன யூத மார்க்கம்? தேவன் என்ன பண்ணாருன்னா, மொத மொத ஆதாமை படைத்து அவனை நல்லா இருக்கணும்னு சொல்லும்போது அவன் பாவத்துல விழுந்து விட்டான். திரும்ப பாவத்துல விழுந்தவங்கிட்ட போய் பேசினாரு, அவங்களும் பாவத்துல விழுந்தாங்க. இப்படி எல்லாம் பாவத்துல விழுந்துகிட்டே வந்தாங்க. அப்ப யோசித்தாரு, இப்படி எல்லாருக்கிட்டையும் போய் போய் உட்காந்து பேச முடியல, ஒரே ஒரு மனிதனை நான் தேர்ந்தெடுக்க போறேன், அந்த மனிதன்ட்ட நான் பேச போகிறேன். என்ன ஆண்டவரே பேச போறீங்க? நான் முத முத மனுஷன் பாவம் செஞ்ச போது, ஆதாம் பாவம் செஞ்ச போது அவனை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி நீங்க பாவத்துல விழுந்துட்டீங்கப்பா, இந்த பாவத்திலிருந்து உங்களை காப்பாத்தணும்னா பாவமே இல்லாத ஒருத்தர் உங்களிலிருந்தே எழும்பி வரணும். கவனிச்சுக்கிட்டீங்களா? பாவமே செய்யாத ஒருத்தன் உங்களுக்காக பரிந்து பேசிவிட்டால் நான் உங்களை என்ன செஞ்சிடறேன், விடுதலையாக்குறேன். அதுதான் சத்தியம். நாம கூட சில வேலைகள்ல அப்படி செய்வோம். ஏதாவது ஒண்ணு நாம தப்பு பண்ணிட்டா சிபாரிசுக்குன்னு ஒருத்தர் கூட்டு போவோம் பாத்தீங்களா? அவர் நம்மை விட கேடு கெட்டவரா இருந்தா எப்படி இருக்கும்? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பயங்கர அடி கொடுத்து தான் அனுப்புவாங்க. ஆனா வர்றவரு கொஞ்சம் மரியாதை உள்ளவர், அந்த ஊரிலேயே மதிக்கத்தக்கவர், ரொம்ப நல்லவர். ஏதோ விட்டுருங்க, உங்களுக்காக விடுறேன் எல்லாம் சொல்லுவாங்களா இல்லையா? உங்களுக்காக விடுறேன். அப்ப என்ன அர்த்தம்னா, தப்பு செய்யாத அந்த ஊர்ல மிக முக்கியமான ஒருவர், மரியாதைக்குரியவர் ஒருத்தர் வந்து ஒரு கேட்டார்னா அவர் யாரு, அவருடைய தகுதிக்கு ஏற்ப இவன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் கூட அதை மன்னிக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கு. இது ஈஸியா உலகத்துல எல்லாராலும் செய்யக்கூடிய ஒண்ணுதான். இப்ப தேவன் என்ன பண்ணுகிறார், அந்த மாதிரி உங்களுக்குள்ளாகவே தவறே செய்யாத ஒருத்தன் வந்து இந்த மனுக்குலத்துக்காக பிதாவின் இடத்துல, ஆண்டவரே தயவு செய்து இவங்களை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஆண்டவர் விடுவார். அப்படி யாராச்சும் இருக்காங்களா? யாருமே இல்ல. ஆகவேதான் தேவனே அந்த வேலையை செய்கிறார். மனிதர்களுக்காக குமாரனை மனுஷனாக இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் பிதாவுக்கு பிரியமானவராய் வாழுகிறார். மனுஷங்களுக்கு பிரியமானவராய் அல்ல, பிதாவுக்கு பிரியமானவராய் வாழுகிறார். அந்த பிதாவினிடத்துல இவர் போய் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு ஒரு வேத வசனம் சொல்லுகிறது. ரொம்ப அழகான ஒரு வசனம். நீங்க அந்த வசனத்தை வாசிச்சு அதை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்குங்க. கர்த்தர் எந்த அளவுக்கு இருக்கிறார் பாருங்க. ஏசாயா 53 கடைசி வசனம் 12. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பாத்தீங்களா? He prayed. அவர் ஜெபிச்சார். யாருக்காக? உங்களுக்காக, எனக்காக, அநேகருக்காக அவர் என்ன செய்தார்? வேண்டிக் கொண்டார், ஜெபித்தார். எந்த அளவுக்கு பிதாவுக்கு நல்லவராக, பிரியமானவராக, பரிசுத்தம் உள்ளவராக, பாவமற்றவராக ஏன்னா பிதாவினிடத்துல போய் அவர் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? பரிந்து பேச வேண்டியிருக்கு. பாருங்க, இவங்களெல்லாம் விட்டுருங்கன்னு சொன்னா அந்த பிதா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இவருடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? வாழ்ந்து பிதாவினிடத்துல போய் பரிந்து பேசக்கூடியவரா இருக்கிறார். இதற்கு முன் அடையாளமாக மோசே கூட அந்த வேலையை செய்தார். தேவனுடைய கோபம் இஸ்ரவேலர்கள் மேல் பற்றி எரிகிறது. இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியில கூட்டிட்டு வர்றாரு ஆண்டவர். அவங்க ஒரு பெரிய தேசத்துக்கு போறாங்க. ஆனா நடந்து போகும் பொழுது அங்க ஒரு பெரிய பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போறாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டா அங்க பாலும் தேனும் கிடைக்கும், என்ன வேணாலும் கிடைக்கும். ஆனா இந்த கொஞ்சம் கஷ்டத்துல இவங்களுக்கு முடியல. நாங்க அங்க இருந்தா சிக்கன் டிக்கா சாப்பிட்டுருப்போம், தந்தூரி சிக்கன்லாம் எங்களுக்கு எகிப்துல கிடைச்சது. எங்களுக்கு இங்க என்ன இல்லை, எதுவுமே இல்லை. பேசாம நாங்கெல்லாம் அங்கேயே போனா நல்லா இருக்கும். அங்க வாழ்நாள் முழுவதும் பயங்கரமான கஷ்டம். அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில இப்ப இவங்களுக்கு என்ன தேவைப்படுது? அந்த ஒரு நாள் சிக்கன். ஆண்டவர் சொல்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டா பாலும் தேனும் ஓடுகிற தேசம். இந்த கஷ்டம் அவங்களுக்கு அனுபவிக்க ரெடியா இல்ல. எங்களுக்கு அந்த சிக்கன் கிடைக்கும், காடை. ஆண்டவர் அவர்கள் மேல் கோபமானார். ஒவ்வொருத்தவங்களையும் அடித்தார். அவரால் தாங்கிக்க முடியல. யாரா இருந்தாலும் தாங்கிக்க முடியாது. ஏன்னா அடுத்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. கடைசியில மோசே தான் போய் குறுக்க நின்னார். ஐயோ ஆண்டவரே, என் பேரை கூட ஜீவ புஸ்தகத்துல என்ன செய்யுங்க, கிறுக்கி போடுங்க, அவங்களுக்கு தயவு செய்து ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு போய் நிற்கும் பொழுது ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். ஏதோ மோசேக்காக அங்க பெருசா வாய்ப்பை கொடுத்துட்டாருன்னு சொல்லுகிறதை விட இதுதான் ஆண்டவருடைய மெத்தடுங்கிறத காமிச்சு கொடுத்தார். ஒரு முன் அடையாளத்தை காமிச்சார். இப்படி தாயா நீங்கள் எல்லாம் காப்பாற்றப்பட போகிறீர்கள். இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நமக்காக பிதாவின் இடத்துல என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க தப்பு செஞ்ச உடனே ஏன் நீங்க சாகல? கர்த்தருடைய பிள்ளைகள் நாம தப்பு செஞ்ச உடனே ஏன் சாகல? ஆண்டவர் நமக்காக அங்க பரிந்து பேசி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். மனம் திரும்ப ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இப்படி இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்திற்காக மரிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்னைக்கே ஆதாம் கிட்ட தேவன் சொல்லிட்டாரு. உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகைமையை உண்டாக்குவேன் என்ற அந்த சத்தியம் இருக்கு பாத்தீங்களா, அது இதுதான். ஆதாமு கிட்ட சொன்னாரு. அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையான்னு தெரியல. அதுக்கப்புறம் வர்ற எல்லாருக்கும் சொன்னாரு. பாதி பேர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பாதி பேருக்கு புரியாம இருந்தது, கொஞ்சம் சிலர் ஏற்றுக்கொண்டாங்க. இப்ப தேவன் முடிவு செய்தார். ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தார். அந்த மனுஷன் தான் ஆபிரகாம். ஆபிரகாமே, உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனக்கு ஒரு பையன் பிறப்பான், அந்த பையனை ஒரு பெரிய நாடாக மாற்றப் போகிறேன். அந்த நாடு இஸ்ரவேல் நாடு என்னுடைய நாடு. எதுக்கு ஆண்டவரே அது மட்டும் உங்களுடைய நாடு? ஏன்னா நான் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் தீர்க்க தரிசனத்தை உங்க மூலமா உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போறேன். அப்ப இஸ்ரவேல் யூத மார்க்கம் எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரப்போகிறார், இந்த பூமிக்கு வருவார் அப்படிங்கிறத இந்த ஜனங்கள் தான் பாதுகாத்தார்கள். தீர்க்க தரிசனத்தை வைத்தார்கள், வசனத்தை எழுதி பாதுகாத்தார்கள். ஆண்டவர் அதற்காகத்தான் அவர்களை தேர்ந்தெடுத்தார்.
எப்ப இயேசு கிறிஸ்து பூமியில வந்து பிறந்து மரித்து மனுக்குலத்திற்கான பலியாய் மாறி போய்விட்டாரோ, இனிமேல் இந்த யூத மார்க்கம் எதற்குமே தேவனுக்கு என்ன இல்லை, அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் இவர்களுடைய அந்த அமைப்பு தேவைப்படுகிறது. இப்ப இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு, எல்லாமே நிழலாய் செய்யப்பட்டது, இனிமேல் அது தேவையில்லை. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இனி அடிமையா இருந்தாலும் சரி, யூதனா இருந்தாலும் சரி, எல்லாருமே கிறிஸ்துவுக்குள் ஒண்ணுதான்ப்பா. இனிமேல் நான் யூதன் மால் தட்டிட்டு நீ என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. தேவன் எல்லாவற்றையும் அழியச் செய்தார். தேவ ஆலயம் கிடையாது இனிமேல், பிரதான ஆசாரியங்கிற முறைமை கிடையாது, பலி செலுத்துதல், விருத்த சேதனை எதுவுமே கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து மரித்து இப்பொழுது ஒரு புதிய மார்க்கத்தை உண்டு பண்ணி விட்டார். இதுதான் அப்போஸ்தலருடைய உபதேசம், புரிஞ்சுக்குங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ரட்சிக்கப்பட்ட ஆதி திருச்சபையினர் எந்த உபதேசத்திலே தரித்திருந்தார்கள்? அப்போஸ்தலருடைய இந்த உபதேசத்தில் தரித்திருந்தார்கள். இந்த அப்போஸ்தலருடைய உபதேசம் யூத மார்க்கத்தின் உபதேசம் அல்ல. இங்க இனிமேல் நேர்ந்துக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம சபை எதற்காக வித்தியாசப்படுகிறது? Why Theos Gospel Hall. இனிமேலு நான் தேவனுக்கு ஒன்ன நேர்ந்துக்கிட்டேன், அதுக்கு நம்ம இதுல வேற பேர் போட்டிருக்கிறாங்க. என்னது? பொருத்தனைனோடனே நல்லா தெரியுது, நேர்ந்துக்கிட்டேன். அதை எப்படி நேர்ந்துக்கிறது கர்த்தருக்கு? இனிமேல் நீங்கள் கர்த்தரிடத்தில் பேரம் பேச முடியாது. இது அப்போஸ்தலருடைய உபதேசத்துல கிடையாது, புரிஞ்சுக்குங்க. இல்ல பிரதர், தெரியாம நான் கொஞ்சம் பொருத்தனை செய்திருந்தேன், சரி பரவாயில்லை, இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம், இனிமேல் செய்ய வேண்டாம். ஏன் செய்ய வேண்டாம்?